ஊரகத்திலிருந்து உயர்கல்வி நோக்கிய பயணம். கூலி வேலைக்குச் செல்லும் தாய் தந்தையர்கள், எளிய குடும்ப பின்னணி, ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் வறுமை கோடுகள். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் செங்கமங்கலம் ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் பெரும்பாலான மாணவர்களின் நிலை இதுதான். பள்ளியில் என்ன நடத்தினார்கள்? வீட்டுப் பாடம் எழுத வேண்டுமா? எப்பொழுது தேர்வு? இப்படியெல்லாம் அங்குள்ள பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் கேட்க மாட்டார்கள். ஒரு குழந்தை இன்னொரு குழந்தையை தாய்மையாய் பராமரிக்கும். அண்ணன் குழந்தைகள், அக்கா குழந்தைகள் என இப்பள்ளியின் சிறுமிகள் பராமரிக்க வீட்டில் இன்னொரு குழந்தை இருக்கும். சிறுமிகளின் மேற்பார்வையில் வீட்டை விட்டுவிட்டு தாய் தந்தையர்கள் கூலி வேலைக்கு படையெடுத்து விடுவார்கள். வீடு பெருக்குவது, சோறாக்குவது, குழம்பு வைப்பது, பாத்திரம் விளக்குவது அத்தனையும் சிறுமிகள்தான். குழந்தைகளை ஆடு மாடு மேய்க்க அனுப்புவது இவர்களுக்கொன்றும் அவமானமாக தெரிவதில்லை. கீழத்தெரு, மேலத்தெரு, வடக்கு தெரு, கோவில் தெரு என பரந்த வீதிகள் நிறைந்த பெரிய ஊராட்சி செங்கமங்கலம். ஒரு சில குடும்பங்களை தவிர ஏனையோர் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். முதல் தலைமுறை பட்டதாரிகள் உருவாகி வரும் தமிழ்நாட்டில் செங்கமங்கலம் மேலத்தெரு மாணவர்களை முதல் தலைமுறையாக பள்ளிக்கூடம் வர வைப்பது இப்பள்ளி ஆசிரியர்களுக்கு சவாலாக இருக்கிறது. மெல்ல கற்கும் மாணவர்களான மேலத்தெரு மாணவர்கள் வகுப்புகளுக்கு வருவதையே விரும்புவதில்லை. தமிழ்நாடு அறக்கட்டளையின் ஏபிசி திட்டம் இப்பள்ளியில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு மேலத்தெரு பகுதி மக்கள் தங்கள் பிள்ளைகள் வாசிப்பதை முதல் முறையாக கேட்டு ரசிக்கிறார்கள். தனது பிள்ளைகளின் படிப்பை தற்பொழுதுதான் பெருமை பொங்க பார்க்கத் தொடங்கியிருக்கிறார்கள் பெற்றோர்கள்.
தமிழ்நாடு அறக்கட்டளையில் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே கலாம் பால் பாலிடெக்னிக்கில் தான் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த அண்ணன் அக்காலாம் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே காமிச்சாங்க. அதில் வந்து இந்த தண்ணி, இந்த இது ஆயிலில் எப்படி பிரித்து எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் காமிச்சாங்க. அப்புறம்.
கல்லூரியில் தான் கண்டதை கூறும் பொழுது மகேஸ்வரியின் கண்கள் விரிகிறது. அதில் அவளின் உயர்கல்வி கனவு வெளிச்சமாய் சுடர்விடுகிறது. வாய் திறந்து பேச மாட்டாள், எப்படி பேசுகிறாள் பாருங்கள் என்று ஆசிரியர்கள் மகேஸ்வரி குறித்து வியப்படைகிறார். பழங்குடியின மக்களின் பழக்க வழக்கங்கள் அத்தனையும் மேலத்தெரு மக்களிடமும் காண முடியும். படிப்படியாக படித்து முன்னேறி வருகிறார்கள். கல்வி ஒரு வலிமையான ஆயுதம் என்பதை இப்பகுதி மக்கள் அழகாக வெளிப்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு அறக்கட்டளையின் ஏபிசி திட்டம் இவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியதாக பள்ளி தலைமை ஆசிரியர் பெருமிதத்தோடு கூறுகிறார்.
தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பாக நம்ம பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக ஒரு சிறப்பான திட்டம், அந்த ஏபிசி திட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இயங்கிக்கிட்டு இருக்கு. இதனால் எங்கள் மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி அதாவது ஒரு அடிப்படை க கல்வி கூட தெரியாமல் பாதி பேர் நின்றக்கூடிய அந்த நிலை மாறி இன்னைக்கு வந்து என்னால் முடியும், என்னாலையும் நான் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணி அடுத்த வகுப்புகளுக்கு செல்ல முடியுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இந்த ஏபிசி வகுப்பு இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, அந்த அறக்கட்டளையும் சரி எங்களுக்கு இருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இப்பள்ளி மாணவர்களை அருகில் உள்ள ஆவணம் கலாம் பல்தொழில்நுட்ப கல்லூரிக்கு அழைத்துச் சென்று வந்துள்ளது தமிழ்நாடு அறக்கட்டளை. கல்லூரி கல்வி பயணம் இவர்களுக்கான உயர்கல்வி சிறகுகளை முளைக்க வைத்திருக்கிறது.
பறப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பொறியியல் ஆய்வுக்கூடங்களில் கருவிகளை இயக்குவது குறித்து பேராசிரியர்கள் பேசும் பொழுது மாணவர்களின் கைகள் அதை பரீட்சித்து பார்த்துவிட வேண்டும் என்ற உணர்வு மேலிடுவதை அவர்களின் உற்சாகம் நிறைந்த உடல் மொழி வெளிப்படுத்துகிறது. மீன்களை கொடுப்பதற்கு பதிலாக மீன்பிடிக்க கற்றுக் கொடுக்கிறது தமிழ்நாடு அறக்கட்டளை.
தமிழ்நாடு அறக்கட்டளை ஆவணத்தில் உள்ள கலாம் பாலிடெக்னிக் கல்லூரிக்கு வந்து சுற்றுலா மாதிரி அழைச்சிட்டு வந்தாங்க. அங்கே நிறையா அங்கே உள்ள அண்ணன் அக்கா எல்லாரும் நிறையா ப்ரா ப்ராஜெக்ட்டு, லேபு எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே வித்தியாசமான ப்ராஜெக்ட்டு எல்லாமே மனசை கவர்ற மாதிரி இருந்துச்சு. ஆயிலேருந்து தண்ணியை எப்படி பிரித்து எடுக்கிறது, டேங்க்லேருந்து தண்ணி ரொம்புனா ஆட்டோமேட்டிக்காக லைட் எப்படி எரியுது, நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ரொம்ப வேஸ்ட்டு வேஸ்ட் ஆகாமல் அந்த இடத்துல இருந்து திருப்பியும் ரீயூஸ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. லேபு கூட்டிகிட்டு போனாங்க. இரும்பை எப்படி வடிவமை வடிவமைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க.
தமிழ்நாடு அறக்கட்டளை ஏற்படுத்தி தந்த இந்த எக்ஸ்போசர் விசிட் கல்வி நிறுவனங்களுக்கான அந்த பயணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழ்நாடு அறக்கட்டளைக்கு முதற்கண் நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்து மற்றும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஏற்பாடு செய்த இந்த கல்வி எக்ஸ்போசர் விசிட்டுங்கிறது ரொம்பவே எங்கள் மாணவர்களுக்கு உதவியாக இருக்குது. ஏன் அப்படின்னா எங்கள் ஏரியா வந்து ரொம்பவே ரிமோட் ஏரியா. இந்த ரிமோட் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அதிகபட்சம் நம்ம படிக்கிறதே இப்போ பத்தாவது படிக்கிறக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேராவூரணி போகிறதோ இல்லை அதை மற்ற இடங்களுக்கு போகிறதையோ தவிர்த்துறாங்க. அவங்களுடைய வருமான ரீதியான வேலைகளுக்கு அவங்க சென்றுறாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் வந்து இந்த மாதிரி கல்வி நிறுவனத்தை அவங்க சந்திக்கும் பொழுது, அங்கே பார்க்கும் பொழுது, அங்கே கூடிய மாணவர்கள், அங்கே கூடிய ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் சந்திக்கும் பொழுது அவனுக்கு கண்டிப்பாக அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
டாக்டர் கலாம் காலேஜ் கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே செஞ்ச ப்ராஜெக்ட்டு ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சி. அடுத்து வந்து லேபுக்கு கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் செஞ்சு காட்டினாங்க.
எங்கள் பசங்க வந்து இந்த வெளி உலகமே தெரியாமல் வளர்ந்த பசங்க. அவங்களுக்கு காலேஜ் அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற ஐடியாலாம் இருக்குமான்னு தெரியலை. ஆனால் இதை பார்த்தோன்னா மேற்படிப்பு படிக்கணுங்கிற ஆசை கண்டிப்பாக அவங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களே வந்து மேலே படிக்கணுமே அப்படின்னு அவங்களே வந்து சொல்லும்போது இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சு.
எங்கள் கல்லூரியில் ஒரு நாள் பள்ளி மா ஒரு நாள் முதல்வர் மாதிரி எங்கள் நம்ம பத்தாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு நாள் கல்லூரியை வந்து மிக அருமையாக வந்து கல்லூரி நிகழ்வுகள் அனைத்தையுமே வந்து சந்திச்சாங்க. ஸோ இதில் எங்களால் இந்த ஒன் டேல பசங்களுக்கு என்னென்னலாம் இந்த வயது மாணவர்களுக்கு என்ன புரிய வைக்க முடியுமோ அதை எல்லாத்தையுமே நம்ம புரிய வச்சுருக்கோம். அதில் எல்லாருமே வந்து அவங்களோட ஃபேஸஸை பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, புரிஞ்சிருக்கு. அண்ட் அது இதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாத்தையும் பார்த்ததில்லை. அண்ட் அதே மாதிரி ஆசிரியர் கூறியது போல் வந்து இதுக்கப்புறம் நம்ம பத்தாவதுக்கு அப்புறம் நம்மளை வீட்டில் படிக்க வைப்பாங்களா, நம்ம படிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது வந்து ஒரு ஊக்கமாக இருக்கு.
கல்வி எனும் பெருநெருப்பு அவர்களை சமைக்கும். சமூகத்தில் பொருளாதார சமூக ஏற்றத்தாழ்வுகளை கடந்து அவர்கள் வாழ்க்கையில் வெல்வதை யாராலும் தடுக்க முடியாது.
Preview.